அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூரிலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. 2022 சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் புத்தாண்டு எப்படி என்று பார்ப்போம். இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன யோகங்கள் இருக்கிறது, நல்லது எது கெட்டது எதுன்னு இதில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு இருக்கார். கும்பராசியில குரு இருக்காரு. இருந்து 7ஆம் பார்வையை பார்க்கிறார். சனி சொந்த வீட்டுல ஆட்சி பலமா இருந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல குரு ஆட்சியா இருக்கார். கடன் அடையக்கூடிய காலம் இந்த காலம். தீராத கடன் என் வாழ்க்கையில இருக்குதுங்கன்னா இந்த வருஷம் கடன் அடைக்கிறதுக்கு வழி பிறக்கும். சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எல்லா குணங்களுமே அவங்களுடைய ராசியில பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கஷ்டம், அவங்களுடைய துன்பம், துயரம் இது எல்லாமே யாருக்கிட்டையுமே சொல்லாம கௌரவமா வாழக்கூடிய ராசி சிம்மராசி. இந்த சிம்மராசின்னு கேட்டாலே தனக்குன்னு ஒரு அதிகாரம் கையில் எடுத்துக்குவாங்க. தன் வாழ்க்கையில ஒரு பெரிய லெவல்ல உயர்ந்து வரணும் அப்படிங்கிற உயரணும் உயரணும் உயரணுன்னே அவங்களுடைய வாழ்க்கையில தேடல் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு அதிகமா கோபம் அதிகமா இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அந்த அளவுக்கு நேர்மை அதிகமா இருக்கும். எங்க கோபம் அதிகமா இருக்குதோ அங்க நேர்மை அதிகமா இருக்கும். இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். கோபமே அங்க வரலன்னு வச்சுக்கோங்க, அவர் மர்மமா நம்மளை பழி வாங்கிடுவார். அதனால கோபம் அதிகமா இருக்கிற இடத்துல நேர்மை அதிகமா இருக்கும். நேர்மை அதிகமா இருக்கிறனால தான் கோபம் ஜாஸ்தியா வருது. அப்போ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல ஆடாத கூத்து ஆடினாலும் காரியத்தின் மீது கண்ணோட்டமா இருந்தால் இந்த வருஷம் ஒரு அசுர வளர்ச்சி உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. மகா மகா கும்பத்துல குரு பகவான் இருந்து 12 வருஷத்துக்கு ஒரு முறை கும்பராசியில உட்கார்ந்து 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப உங்களுடைய ராசிக்கு 7ஆம் பார்வை ஒரு சிறப்பான பார்வை அல்லவா? இது 12 வருஷத்துக்கு ஒரு கத்த 7ஆம் பார்வை கிடைக்கும். அது இந்த வருஷம் உங்களுக்கு அது கிடைச்சிருக்குது. இதை பயன்பற்றி பெரிய ஆளா வரணும். நீங்க சிம்மராசி மாதிரி ஒரு கஷ்டப்பட்ட ராசி எதுவுமே இல்லை. ஏன்னா சிம்மராசி கௌரவத்துக்காகவே அவருக்கு ஏதாவது ஒரு காரியம்னா அவருக்கு ஒரு பொன்னாடை போத்தி ஒரு மாலை போட்டோம்னு வச்சுக்கோங்க, காலையிலிருந்து பொழுத வரைக்கும் நம்ம கூடவே இருப்பார். நம்மளுக்கு ஒரு புகழ் கொடுத்துட்டாரே, நம்மளே ஒரு புகழ்ச்சி ஆக்கிட்டாரே அப்படின்னு. ஏன்? அது புகழ் ராசி. அது அது கௌரவம் கௌரவம் கௌரவம், பதவி, பேரு, புகழ்னு ஓடிக்கிட்டே இருக்க குடும்பத்தை பத்தியே நினைக்காது.
நம்மளுக்கு குடும்பத்துக்குள்ள வந்து நம்ம ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கணும், குடும்பத்துக்கு தேவையானது என்னங்கிறது சிம்மம் கண்டுக்காது. அது அந்த நேரத்துக்கு என்ன தேவையோ அதை அடிச்சு சாப்பிடுறதுக்கு என்ன உணவோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்குமோ ஒழிஞ்சு நாளைக்கு என்ன நடக்குன்னு இன்னைக்கு யோசிக்காது. மற்ற ராசிகள் எல்லாம் யோசிக்கும், இந்த ராசி யோசிக்காது. நாளைக்கு விடிஞ்சா பாத்துக்கலாம், இன்னைக்கு என்ன ஒரு சந்தோஷம், இன்னைக்கு நம்மளுக்கு என்ன தேவை, இன்னைக்கு என்ன பேரு புகழ், இன்னைக்கு நம்மளை யாரு பாராட்டுவா, நம்ம எந்த இடத்துக்கு போகணும், இதை தேடி தேடியே வாழ்க்கையை முடிச்சு போடுச்சு இந்த சிம்மம். கடைசி வரைக்குமே இதுக்கு ஒரு முடிவு தெரியாத ராசி சிம்ம ராசி. அவருக்கு தேவை மாலை மரியாதை பேரு புகழ். இந்த இடத்துல போய் சிம்மராசி காணான்னு தேடுனீங்கன்னா அவர் அங்க இருப்பார். இதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்துல ஒரு தெய்வம்சமான ராசி. ஏன் என்ன காரணம்னா தெய்வ அனுகிரகம் தெய்வாம்சம் அதிகமா வாங்கிக்கிறனால சிம்மத்துக்கு சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். அதனால பேரு புகழ் மாலை மரியாதை இதெல்லாம் இயற்கையாவே தேடி வர்றதுதான். அது வந்து அவங்க வாங்கி வந்த வரம் அப்படி. ஒரு கோயில்ல பாருங்க, பெரிய பெரிய கோயில் எல்லாம் பாத்தீங்கன்னா சிம்ம வாகனம் வச்சுதான் கோயிலே கட்டியிருப்பாங்க. எங்க பார்த்தீங்கன்னாலும் சிங்க வாகனம் இருக்கும். ஏன்? அந்த தெய்வத்துக்கும் கூட சிங்கத்தை ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் சிம்ம வாகனம். அது அசுர வளர்ச்சி கொடுக்கக்கூடியது. பெரிய பெரிய ராஜாக்கள் மன்னர்கள் எல்லாம் சிம்ம வாகனம் வச்சு கட்டி முடிசூடி அந்த மன்னனுக்கு வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க அந்த காலத்துல. அதனால சிம்மத்துக்கு வந்து அதிக பவர். அதனால சிம்மத்துல பிறக்கிறதே அந்த வீட்டுல வந்து அது கடைசியில பிறந்தாலும் அது மூத்தது மாதிரியே வாழும். தெய்வாம்சம் நல்லா பொருந்திய ராசி அது. அப்போ இந்த வருஷம் 2022ல என்னதான் நம்ம கஷ்டத்தை அனுபவிச்சாலும் கூட இந்த வருஷம் சரியா 360 நாள் இந்த குரு பயிற்சியில குருவோட பார்வை இருந்துச்சு. இதுல புத்தாண்டுல வந்து இந்த வருஷம் நீங்க 2022ல சரியா ஒரு 360 நாள் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம உங்களுக்காக வாழுங்க. ஒரு ராசிக்கு 30 டிகிரி, 13 30 2 3 6 360 டிகிரி ஒவ்வொரு நாளும் நமக்கு சாதகமான நாள் தான். பாதகமான நாள் நீங்களே முடிவு பண்ணிக்க வேண்டாம். சிம்மத்துக்கு 7ஆம் பார்வை குரு பார்வை இருக்கிறதும், சனி 30 ஆண்டுக்கு ஒருக்க ஆட்சி பலமா இருக்கிறதும், இது வாழ்க்கையில ஒரு முறை தான் கிடைக்கும். இன்னொரு தடவை சுத்தி வரோம்னா சனி வந்து 60 வயசுல தான் வருவார். 30ல ஒரு ரவுண்டு வந்துட்டாரு, இனி 60,000, மறுபடியும் இன்னொரு 30 ரவுண்டு வந்துடும். அதனால நிக்கிற இடத்துல இருந்து இன்னொரு 30 வந்துடும். அப்ப உங்க வயசு எவ்வளவு நீங்க கணக்கு போடுங்க. இந்த குருவும் சனியும் ஜாதகத்துல அதனுடைய சிம்மராசிக்கு சாதகமான இடத்துல இருப்பதனால இந்த வருஷம் புத்தாண்டு ஒரு பெரிய ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். இந்த வருஷத்துல செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லி நீங்க தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை வச்சு நீங்க உங்க தொழிலை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதாவது கைவிட்டு போன பொருள் வந்து சேரும். கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்க சேர்ந்துருவாங்க. நீங்க மனசுக்குள்ள யாரை விரும்புறீங்களோ அவங்களே வந்து உங்களுடைய வாழ்க்கையா வந்து நிற்பாங்க. தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்காம இருக்கிறவங்க தேடி போகாம தெய்வம் நம்மளை தேடி வரும். சொத்து பிரச்சனைகள் சீக்கிரமா தீரும். கோர்ட்டு விவகாரங்கள் எல்லாமே மாறுபடும். தீர்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும் சாதகமா. ஒரு பெரிய ஒரு சிறை வாழ்க்கையிலிருந்து வெளியில ரிலீஸ் ஆகி வருவாங்க.
உங்களுடைய பொருளாதாரம் யாரு உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாத்துறாங்களோ அவங்க இந்த வருஷம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. பொண்ணு தேடிக்கிட்டே இருக்கிறவங்க பொண்ணே அமைதின்னு சொல்றவங்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூடும். அது குருவோட பார்வை வந்து ஏழாம் பார்வையா இருக்கிறதுனால குரு என்பது குழந்தை. அந்த வீட்டுல கன்சீவ் ஆகாம இருக்கிறவங்க கன்சீவ் ஆவாங்க. அது காலச்சக்கரத்துக்கு அந்த அஞ்சாவது வீடு. இந்த குருவும் பாக்குறதுனால எல்லாம் சேர்ந்து காலச்சக்கரத்துக்கு அஞ்சாவது வீட்டை பாக்குறதுனால அந்த வீட்டுல வாரிசு உருவாகும். யாருடைய சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட் கூட வந்து நிற்கும். அனுகிரகங்கள் அதிகமாகும். குலதெய்வ சக்தி அந்த வீட்டுக்கு அதிகமா வந்து சேரும். கோயில் காரியங்கள் ஏதாவது பாதை நிறுத்தி வச்சிருந்தீங்கன்னா இந்த வருஷம் முழுமையடைஞ்சு அது கும்பாபிஷேகம் நடக்கும். அப்ப சிம்மத்துக்கு வந்து பதவி, பேர், புகழ் இந்த வருஷம் கைகூடி வரும். பச்சைங்களை சைன் பண்ணக்கூடிய யோகம், கிரீடம் தலையில வைக்கக்கூடிய யோகம் இந்த வருஷம் இருக்கு. இது எல்லாமே உங்க ஜாதகத்துல ஒரு பிளஸ்ஸான காலம் அல்லவா? அப்ப இந்த காலத்தை நீங்க தான் அது சாதகமா பார்த்து செய்யணும். அப்போ இந்த வருஷம் சிம்மராசிக்காரர்களுக்கு காதல் திருமணம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. அப்ப நம்ம விரும்பிய வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்குவோம். ஆனா வாழ்க்கையில வெற்றியாக்கிறதுக்கு போராடி நம்ம ஜெயிக்கணும் அல்லவா? இது எல்லாமே உங்களை சார்ந்த விஷயம்தான். உங்க குடும்ப வம்சாவளியில பாரம்பரியமா நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சொத்து, பாரம்பரிய பேர் கல்வெட்டுல வரும் இந்த வருஷம். இது எல்லாமே உங்க ஜாதகத்துல ஒரு சிறப்பான காலம். சிம்மராசிக்காரர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். அதுபோல இந்த வருஷம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. உங்க குலதெய்வத்தை இப்ப நல்லா கெட்டியா பிடிச்சுங்க. இந்த வருஷம் காலச்சக்கரத்துக்கு அது அஞ்சாவது ராசி. அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வம். குலதெய்வத்தை வந்து வணங்கிட்டு விளக்கேத்தி வச்சுட்டு நீங்க போனீங்கன்னா போன காரியம் சக்சஸ் ஆகும். இப்படியெல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல கோச்சாரத்துல வந்து குரு கும்பராசியில இருந்து தன்னுடைய ராசிக்கு ஏழாம் பார்வை இருப்பதனால இந்த வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்கள் உருவாகும். தாம்பத்திய வாழ்க்கையில ரொம்ப மனவெறுப்பா இருக்கிறவங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை இந்த வருஷம் மனநிறைவா கைகூடி வரும். அவங்களுக்குன்னு ஒரு சந்தோஷங்கிறது ஒண்ணு வேணும் அல்லவா? அந்த வாழ்வாதாரமும் இந்த ஜாதகத்துல பலமாகும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா மட்டும்தான் இது எல்லாமே நீங்க அடைய முடியும். விட்டு கொடுக்காம கௌரவமா உட்காந்துருந்தா இது எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். அதனால நீங்க விட்டு கொடுத்தா அனுசரிச்சு தான் வாழணும். இப்படியெல்லாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2022 இப்படி ஒரு அசுர வளர்ச்சி உங்களுக்கு இருக்கு. அதனால உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்க கண்டிப்பா ஏற்படுத்தி உங்க வாழ்வாதாரத்தை பலப்படுத்துங்க. தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருப்பதனாலையும் கிரகாம்சம் இருப்பதனாலையும் கோச்சாரத்துல கிரகங்களும் நல்ல நிலைமையில இருப்பதனாலையும் சிம்மத்துக்கு அதிமிஞ்சிய ஒரு பவர் இருக்குல்லவா? அதனால கண்டிப்பா இது ஒரு பெரிய சிறப்பு. இது கண்டிப்பா நீங்க பண்ணுங்க.
இப்படி எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் அப்படி இருக்கு. எதுலையெல்லாம் ஏமாந்தீங்களோ அதுல எல்லாம் வெற்றி காணுவீங்க. இப்படி எல்லாம் இந்த வருஷம் 2022 ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். நீங்க சிம்ம ராசி இருக்கிறனால நரசிம்மரை போய் பார்த்துட்டு வாங்க. லட்சுமி நரசிம்மரை போய் ஒரு முறை வாழ்க்கையில சாமி கும்பிட்டு வாங்க. 2000 3000 வருஷம் பழமை வாய்ந்த சிவனுடைய ஆலயத்துக்கு போய் ஒரு முறை சாமிக்கு அபிஷேக பூஜை பார்த்துட்டு வாங்க. முதியோர்களுக்கு உணவு தானம் செஞ்சுட்டு வாங்க. ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஒரு வஸ்திர தானமும் ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. தர்ம வழியில கொஞ்சம் போங்க. தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா? தீர்மனம் எந்த புக்கிலையுமே இல்லை. கொஞ்சம் கர்மத்தை குறைச்சிக்கலாம். அப்ப தர்மம் வந்து நம்ம வீட்டுக்குள்ள வந்து அப்போ இந்த ஜாதகத்துல அப்ப புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி இந்த வருஷம் காத்துட்டு இருக்குது. நீங்க நினைச்சபடி வாழ்க்கையில எண்ணிய காரியம் பலிதமாகும். மலை மேல போனாலும் இலை மேல சாப்பாடு உண்டுன்னு அந்த காலத்துல முன்னோர்கள் சொல்லுவாங்க. எங்க போனீங்கனாலும் அன்னத்துக்கு பஞ்சம் இருக்காது, தன்னுடைய உடைக்கு பஞ்சம் இருக்காது. அதனால ஆண்டவன் இந்த ரெண்டையுமே குறையில்லாம உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதனால இதுல நீங்க ஒரு வாழ்க்கையில ஒரு புதிய பாதையை அமைச்சு அந்த பாதையை தவறாம நீங்க போயிட்டு வந்தால் இந்த வருஷம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய அசுர வளர்ச்சி காத்துட்டு இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக ஒரு மாறணும், உங்களுடைய வாழ்வாதாரமும் நல்லா உயரணும்னு சொல்லி அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து. இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.